என் பிள்ளைக்கு பேச குடுத்து கேள்விப்பட்டேங்க நீங்க வேண்டியது நடக்காது தாய் என் பிள்ளை அறமுறையா வரத இருந்து கரகத்தை கீழே போட்டதுனாலதான் அவனுக்கு பேச்சு சொல்றாரு ஒரு கன்னி பொண்ணு கையால அவனுக்கு மஞ்ச குளிப்பாட்டி வேல் குத்தி மறுபடியும் கரகம் எடுத்து அந்த கரக ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணுனா தோஷம் நீங்கும் பேச்சு வரும்னு சொல்றாரு அந்த மாசம் இல்ல தாய் அத கன்னி பொண்ணு என் மகனை கட்டிக்க போறவளாவும் இருக்கணுமா ஏ உங்க மருமகளை வர்ற யோகிதா எனக்கு இல்லன்னு நினைக்கிறீங்களா என் மகனுக்கு காக்கா வலி பொறுக்குமா தெரியும் அவனை கத்திக்க பிள்ளை ரெடியா இருக்கியா தங்கம் இனிமே நீ தான் என் மருமக குடிச்சல சோறு போட்டாங்க பட்டினி போடுறாங்களா இவனா நான் பட்டணத்தாருந்து நினைச்சுக்கிட்டேன் பாத்தீங்களா உங்க குடல உருவி கடிச்சிடுவேங்குறான் இவன் சுமாரியா வெளியில இருந்த ரெண்டு நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகைல கேட்கற அளவுக்கு விவரமாயிட்டாயா அவன் ஓஹோ ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ நான் நினைக்கிறேன் வெளிய எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடையை காமிச்சிருக்கிறான்னு ஆனா அலையனா கொண்டாடுறேன் அப்படி அய்யய்யோ பாத்தீங்களா சொட்டுக்க சட்டி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டுருக்கிறான்னு மிச்சத்தீன் தின்னு ஐயோ இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு முதலாளி அனைகமா ரிஜிஸ்டார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸ்க்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட ஓடிடுவான்னு நினைக்கிறேன் விட்டா தானையா நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன் அதுக்கப்புறம் தார தப்பட்டியோட மொத்தமா வாய் கூத்தரையா பாலு கையெழுத்து போட்டாலும் கொண்டுடுவானுங்க போடலானாலும் பட்டினி போட்டே கொண்டுடுவானுங்க சக்தி வேலு எங்க இருந்தாலும் வந்துருடா சாமி தாங்க முடியலடா மிஸ்டர் சக்தி உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூர்ண சம்மதமா நாலாயிரம் ஜீரோ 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 ரூபா நான் உனக்கு

வரக்கூடாது <laughs> <laughs> அவர் சுயநனோடு இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க. நாங்க வர்றோம். வாமா. ஒரு நிமிஷம். இந்த வருஷமா வெச்சிருக்காரா? வெரி குட் வெரி குட். ஹலோ போலீஸ் ஸ்டேஷன். மாதிரி

முட்டை வைக்கும் சேவல் முட்டை கோழியா அப்படின்னா உனக்கு என்ன மாதிரி நீ எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு நான் சாப்பிடணும்

நால் நட்சத்திரம் பாக்கணும் எல்லாத்துக்கு முன்னாடி ஐயர் பாக்கணும் பா ஐயர் ஐயர் ஆமா ஐயர் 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 இது பாரு தமிழரசி நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத அவன பத்தி உனக்கு நல்லா தெரியும் அவ இருக்கிற நிலைமையில நீதாம கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும் கிணறு கிணறு கணரே ஏன் பாத்தார கையில முட்டைய வெச்சிக்கிட்டு கணரே கணரம் சொல்லிடுறியே இது என்ன দৃষ্টিகഴ്ച முட்டைய அதையெல்லாம் இந்த கணத்துல போட கூடாது அட பாळ கணத்துல தான் போடணும் இதான் கணரே ஆமாமா கணரே கூட தெரியாது ஒரு ஆம்பள ஆடியோ ஆடியோ மேடம் அபுளே போற கடா வந்துருச்சு ஏய் انا காபாட்டுங்க நீங்க ஓடுவாங்களே யாரே துரையா கடத்துல வந்துட்டா அட யாரே

நல்ல ஐயரு ரொம்ப நல்ல மாமி ஐயரை சொல்லான மாமியை சொல்லாத இந்த இடத்துக்கு என்ன தவிர வேற யாரும் வரக்கூடாது வருமா யாரு வேணாலும் டாக்டர் இப்ப எப்படி இருக்கு இப்பவே நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போலாம்

நான் செவுத்தெல்லாம் உடச்சுட்டு மேல இருந்து துணிச்சேன் அங்க மரம் செடி கொடியெல்லாம் இருந்துச்சு மலை மேல ஒரு வீடு இருந்துச்சு அங்க ஒரு ஆள் இருந்தாரு அவருக்கு இது ஊசி போடுவாங்க அப்பக்கு குடிக்கிறதுக்கு ஒண்ணு அப்புறம் நான் கையெழுத்து போடுவேன் அதான் என் பேர் சக்திவேன் என் பேர் சக்திவேன் இங்க வார தம்பி ஒரு எங்கிட்ட ஆள் பல இருக்கு உங்ககிட்ட பண பலம் இருக்குது ஒரு தொண்ணூத்தி ரெண்டு எம்எல்ஏ நிலை கொடுக்கு வாங்கி புதுசா ஒரு கட்சியா ஆரம்பிக்கலாம் இருக்கேன் அந்த வேலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இல்ல உங்ககிட்ட இருக்குது என்ன நம்பி நீ பணம் போட்டேன்னு வை வை அவரு முதல் மந்திரி மந்திரி ஆயிடுவாரு நீங்க நிதி ஆயிடுவீங்க அப்புறம் உங்க ரெண்டு பேருடைய பி ஏ நான் தான் அப்புறமா யாரோ ஏதோ ஆயிட்டு என்ன நம்பி பணம் போடுற இத பதவிக்கா உன்னால நூறு எம்எல்ஏ கிட்ட கையெழுத்து வாங்க முடியும் ஆனா சொத்துக்கா என்னால ஒருத்தங்க கையெழுத்து வாங்க முடியலையே யாரோ மர்மம் கிட்டியா ஆமாங்க அந்த ஊமைய அடிக்கிற கூத்து இருக்குத யோ கணக்கு சரி மூடிக்கிறேன் ஊமையனா ஆமையா என் மருமவனுக்கு சின்ன வயசுல இருந்தே பேச்சு வராது பெரிய இடத்துல பிறந்துட்டான் பாரு அதான் அவன லண்டன்ல இருக்கிற ஊமை பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன் பரவாயில்ல நல்லாவே காது குத்துறாரு நம்ம முதலாளி என் மருமகன் லண்டன்ல இருந்து வந்துட்டான் அவனுக்கு பர்த்டே பார்ட்டின்னு ஒன்னு பெருசா வைக்க போறேன் அந்த பார்ட்டில நீயும் கலந்துகிட்டு அவங்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தினா சொத்து எனக்கு கிடைக்கும் நீ நினைச்சதும் நடக்கும் கண்டிப்பா வர இது வரைக்கும் இந்த அறிவரசு ஆசைப்பட்ட எல்லாமே நடந்திருக்குது இதுவும் நடந்திருக்குன்னா